Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த லவ் வந்து குறையக்கூடாது. எப்போவுமே அவங்களுக்கு என் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு அந்த காதல் வந்து கிடைக்காம போயிருந்திருக்கும் உங்கள் பர்சன் கிட்டே இருந்து. அப்போ இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலை வந்து வெளிப்படுத்த வைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளுக்கு நாள் அந்த காதலை அதிகரிக்க வைக்கும். ரொம்பவும் சிம்பிளான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய நபர் வந்து உங்களை விடையுமே அந்த பர்சன் தான் அதிக காதலை உங்ககிட்ட காட்டியிருப்பாங்க, வெளிப்படுத்தி இருப்பாங்க. ஆனால் சடனாக வந்து உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அந்த லவ்வே உன் மேலே இல்லை, எனக்கு இனிமேல் அந்த லவ் வரவே வராது, என்னை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகலை, ஆனால் அந்த நபர் உங்ககிட்ட பேசுகிறாங்க, உங்களுக்கான டைமை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, காதலை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் லவ் you அதிகமாக சொல்லியிருப்பாங்க, இப்போ அந்த லவ் you சொல்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாங்க, சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பர்சன் என்கிட்ட மறுபடியும் லவ் you சொல்லணும், என்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், ஆனால் பேசுகிறாங்க, அந்த காதலை காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த காதலை அவங்க என்கிட்ட வந்து சொல்லணும், அதிகமாக என்னை நேசிக்கணும்னு நினைக்கிறப்போ நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை வருது, ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க, முகம் கொடுத்தும் பேச மாட்டேங்கிறாங்க, நான் பேசினா கூட என்னை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, நான் கேட்டால் மட்டும் அந்த கேள்விக்கான பதில் மட்டும்தான் வருதே தவிர மற்றபடி என்கிட்ட வந்து நாலு வார்த்தை வந்து பாசமாக பேசுகிறது கிடையாது, எந்த ஒரு கேரிங்கும் எடுத்துக்கிறதே இல்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நீங்கள் யாரை நினச்சி இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து குறையவே குறையாது, நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அதாவது இப்போ நீங்கள் பெட்டில் படுத்து தூங்க போவீங்க தெரியுமா, அந்த நேரத்தில் தான் இதை நீங்கள் செய்யணும். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இந்த மெத்தடை செஞ்சுட்டு நீங்கள் வந்து தூங்கிடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு ஒரு ரெட் கலர் பென் தேவைப்படும், ஒரு ஏலக்காய் தேவைப்படும். ஏலக்காய் வந்து காஞ்சி போய் இருக்கக்கூடிய ஏலக்காய் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் இதில் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த மணம் உங்களுக்கு தெரியணும், அப்படி இருக்கக்கூடிய ஏலக்காவை பயன்படுத்துங்க.
அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு தான் நீங்கள் உட்காரணும். உங்களுடைய முதுகு தண்டு நேரே இருக்கணும். நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும். உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து அந்த நபருடைய பேரை நீங்கள் எழுதணும். அந்த பர்சனை நீங்கள் அதிகமாக என்ன நேமில் கூப்பிடுவீங்களோ அந்த பேர் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ பெட் நேமில் நீங்கள் கூப்பிடுவீங்க அப்படின்னா அந்த நேம் வந்து அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் கூப்பிடுறப்போ அந்த பாசமாக நீங்கள் கூப்பிடுறப்போ உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். அந்த மாதிரி இருக்கிற பேர் கூட நீங்கள் இங்கே எழுதலாம். நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காவை வந்து லைட்டாக வந்து இடிச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய் வந்து சதையிறப்போ அதனுடைய ஸ்மெல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சரியா? இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும் அந்த ஏலக்காவை. இந்த ஏலக்காவை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. வலது கையில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருப்பீங்க, அந்த டம்ளரை நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த பர்சனை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாமே நீங்கள் நினைக்கணும். நல்லா பேசியிருப்பாங்க, நிறைய பாசம் காமிச்சிருப்பாங்க, அதிகமாக உங்களை கேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வெல் விஷராக இருந்திருப்பாங்க, உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயத்தில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் கிட்டே இருக்கக்கூடிய நல்ல நல்ல எண்ணங்களை வந்து நீங்கள் நினைக்கணும். அந்த பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதை நீங்கள் நினைக்கிறப்பவே இங்கே அந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். அதாவது நீங்கள் அதை நினைக்க நினைக்க அந்த சந்தோஷத்தில் உங்களுடைய உதட்டில் புன்னகை வரும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இடது கையில் இருக்கக்கூடிய ஏலக்காவை அந்த தண்ணியில் நீங்கள் போட்டுருங்க. அந்த டம்ளரை உங்களுடைய ரெண்டு கையால் நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. Unconditional love give gain pure now done. இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் 48 முறை நீங்கள் சொல்லணும். அந்த தண்ணியை பார்த்துட்டே உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமான அந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்திக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். 48 முறை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திற்கு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் மூடி வச்சிடணும். இதை வந்து நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுடைய பக்கத்தில் வச்சுக்கோங்க. கை கால் படக்கூடாது, பட்டு தண்ணி வந்து கீழே சிந்தக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டிலில் தூங்குவீங்க அப்படின்னா கட்டிலுக்கு கீழே நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வெறும் தரையில் படுக்கிறதா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனேயே ப்ரஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டம்ளரை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு டே நீங்கள் 48 முறை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் இந்த டம்ளரை பார்த்து 11 முறை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லிவிட்டு இந்த தண்ணியை குடிச்சிடணும். அந்த ஏலக்காவை என்ன பண்ணணும்னா தூக்கி போட்டுருங்க. சுத்தமான பிளேஸில் இல்லை பூந்தொட்டியில் இந்த மாதிரி நீங்கள் போட்டுருங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ ஃபஸ்ட்டு டே வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி 48 முறை இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். காலையில் இந்த தண்ணியை குடிக்கிற டைமில் 11 முறை நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இதை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து அதிகமாகும். அதாவது உங்கள் மேலே வச்ச அந்த காதல் வந்து குறையவே குறையாது. அவங்க எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் உங்ககிட்ட இருப்பாங்க. சில நேரம் அந்த பர்சன் வந்து நல்லா பேசுவாங்க, சில நேரம் பிடிக்காத மாதிரியெல்லாம் பேசியிருப்பாங்க, உங்களை ரொம்ப காயப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாமே மாறி அந்த பர்சன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வெளிப்படும். ஏலக்காக்கு நீங்கள் நினைத்த நபரை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது, ஈர்க்கக்கூடிய power அதிகமாக இருக்குது. தண்ணிக்கு வந்து நீங்கள் என்ன விஷயம் சொல்கிறீங்களோ அதை கேட்கக்கூடிய சக்தி இருக்குது. நீங்கள் என்ன விஷயம் சொல்கிறீங்களோ அதை உள்வாங்கிக்கும். இதை நீங்கள் குடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து பதியும். அதாவது உங்களுக்குள்ளாடி அந்த நபரை பற்றின தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே வந்து மாற்றும். உங்களுக்கும் அந்த நபர் மேலே வந்து நல்ல ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உங்களுக்கும் அந்த நபர் மேலே அதிகமான காதலையும் வந்து ஏற்படுத்தும். பிரபஞ்சத்தை முன்னிலையாக வச்சு இதை நீங்கள் செய்கிறப்ப பிரபஞ்சம் இதை உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் இங்கே செய்கிறப்போ அந்த வைப்ரேஷன் வந்து அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். அதாவது என்ன ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் இதை செய்கிறீங்களோ, இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீங்களோ, இந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து பார்த்திங்கன்னா power இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த பர்சன் கிட்ட போய் சேர்ந்து அந்த பர்சனையே மாற்றி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக எங்கிட்ட ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.